வணக்கம் நண்பர்களே. தமிழில் ஒரு சொல் வழக்கு இருக்கு. அது நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சொல் வழக்கு தான். ஆனால் அந்த சொல் வழக்கு எப்படி வந்தது, அதனுடைய உண்மையான வடிவம் என்ன அப்படின்னு தெரியாத அளவுக்கு அதனுடைய அடையாளம் மாறி போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சொல் வழக்கை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழிலிருந்து பிறந்த இரண்டு தெலுங்கு சொற்களை பற்றியும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அதில் ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அதுக்கு இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ சொல்கிறதுக்கு நான் சொல்கிறது எவ்வளவோ தேவலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இது எவ்வளவோ தேவலை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அதுக்கு இது எவ்வளவோ தேவலை அப்படின்ற சொல்லினுடைய உண்மையான வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா,
அதற்கு இது தாழ்வில்லை, அதற்கு இது தாழ்வில்லை அப்படின்றது தான் அதுக்கு இது எவ்வளவோ தேவலை அப்படின்னு மாறியிருக்கு. இதோட அர்த்தம் என்னென்னா, நீ சொன்னதை விட இது ஒன்றும் கேவலமாக இல்லை, தாழ்வாக இல்லை அப்படின்னு அர்த்தம்.
இப்போ தமிழிலிருந்து பிறந்த இரண்டு தெலுங்கு சொற்களை பற்றி பார்க்கலாம். வயிறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழில் வயிறு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு இன்னொரு சொல்லும் தமிழில் இருக்குது. அது என்னன்னா அகடு. அகடு அப்படின்னா வயிறு அப்படின்னு அர்த்தம். அகடு அப்படின்னா அதுக்கு இன்னொரு பொருள் என்னன்னா மேடு அப்படின்னு அர்த்தம். அதாவது மேடா இருக்கிறதுனால தான், அதாவது இந்த வயிற்று பகுதி தொப்பை விழுந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அதுக்கு அகடு, வயிறு அப்படின்ற பெயர் வந்து தமிழில் இருக்கு. இந்த அகடு அப்படின்ற சொல் தான் தெலுங்குல போயிட்டு கடுப்பு, கடுப்பு அப்படின்னு மாறி இருக்கு. தெலுங்குல கடுப்பு அப்படின்னா வயிறு அப்படின்னு அர்த்தம். தமிழில் இருக்கின்ற இந்த அகடு தான் தெலுங்குல போயிட்டு கடுப்பு அப்படின்னு மாறி இருக்கு. முன்னாடி இருக்கிற ஆ நீங்கிட்டு அந்த கடு, அகடுல ஆ எகிரிடுது. இதுல கடு அப்படின்ற சொல் இருக்கு இல்லையா, இந்த கடு தான் தெலுங்குல போயிட்டு கடுப்பு அப்படின்னு மாறி இருக்கு. நாம தமிழ்ல கொய்யாப்பழம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த கொய்யாப்பழம் வந்து தெலுங்குல ஜாமக்காயா, ஜாமக்காயா அப்படின்னு சொல்றாங்க. இது ஜாமக்காய் இல்ல, சீமைக்காய். இந்த சீமைக்காய் தான் தெலுங்குல ஜாமக்காயா அப்படின்னு மாறி இருக்கு. இதுக்கு ஏன் ஜாமக்காயா இல்லை சீமைக்காய் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சீமை அப்படின்ற சொல்லுக்கு வந்து என்ன அர்த்தம்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தை குறிக்கக்கூடிய சொல் வந்து சீமை அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு சீமைக்கு. அதே மாதிரி சீமை அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து இங்க இறக்குமதி செய்யப்பட்டதை சீமை அப்படின்னு சொல்லுவோம். சீமையில இருக்காரு அப்படின்னா வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு அர்த்தம். சீமை அப்படின்னா வெளிநாடு அப்படின்னு அர்த்தம். ஸோ வெளிநாட்டிலிருந்து 17ஆம் நூற்றாண்டுல அந்த கொய்யாப்பழம் வந்து நம்மக்கிட்ட வருது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் அதுக்கு சீமைக்காய், சீமைக்காய்னா வெளிநாட்டிலிருந்து வந்த காய் அப்படின்னு அர்த்தம். அந்த சீமைக்காய் தான் பேச்சு வழக்கில் மாறி மாறி ஜாமக்காயா அப்படின்னு மாறி இருக்கு. சீமக்காய் தான் ஜாமக்காயா அப்படின்னு மாறி இருக்கு. அதே போல இந்த கொய்யாப்பழம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா தமிழ்ல, அது கூட தமிழ் சொல் கிடையாது. அது வந்து ஒரு போர்ச்சுகீஸ் வேர்டு. ஆங்கிலத்துல இந்த கொய்யாப்பழத்தை குவாவா, குவாவா அப்படின்னு சொல்லுவாங்க. குவாவா ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த குவாவா அப்படின்ற ஆங்கில சொல் தான் தமிழாக்கம் செய்து நாம் கொய்யாப்பழம் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அதாவது அவங்கள மாதிரி நம்மளால் அதை உச்சரிக்க முடியாது. உச்சரிக்கிறது அப்படின்றது வந்து சமஸ்கிருத வார்த்தை. அவங்கள மாதிரி நம்மளால் பழுக்க முடியாது. உச்சரிக்கிறதுக்கான சரியான சொல் என்ன அப்படின்னா பழுக்குதல் அப்படின்றது தான். அவங்கள மாதிரி நம்மளால் அதை ஒலிக்க முடியாது, பழுக்க முடியாது. அதற்காக தான் நாம் அதை கொய்யாப்பழம் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு ஏற்ற மாதிரி அந்த குவாவா அப்படின்ற சொல்ல நமக்கு ஏற்ற மாதிரி கொய்யா அப்படின்னு மாற்றிக்கிட்டோம். ஸோ அதை தான் நாம் கொய்யாப்பழம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கொய்யா பழத்துக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காழ்பழம். காழ்பழம். இதுக்கு ஏன் காழ்பழம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னா, காழ் அப்படின்னா விதை அப்படின்னு அர்த்தம். இதுக்குள்ள நிறைய விதைகள் இருக்கிறதுனால தான் இதுக்கு காழ்பழம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு.